ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, official time and date announcement வந்தாச்சு. அண்ட் ஹீரோயினோடைய நியூ ப்ராஜெக்ட்டும் எதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா சீசன் 2 விரைவில் அப்படின்னு போட்டிருந்தாங்களே, அதோடைய டைம் அண்ட் டேட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் 2 நாளாக வந்து என்னோட சேனல் ஒர்க் ஆகல அப்படின்றதுனால தான் இந்த அப்டேட்டை கொஞ்சம் லேட்டாக ஷேர் பண்ணுறேன். எஸ், என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான்வரி 6th Monday to Friday மட்டும் every day, every Monday to Friday morning 11 o'clock வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. சாட்டர்டே சண்டே மட்டும் கிடையாது. ஸோ டெய்லி ஆஃப் அன் ஹவராக வந்து ஆஃப் அன் ஹவர் எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க போல. சரிகமா யூடியூப் சேனலில் மட்டும், எந்த ஒரு சேனல்லையும் இது டெலிகாஸ்ட் ஆகாது. நம்ம நல்கார் பிரியங்கா இங்கே ரோஜா பண்ணிக்கிட்டே அங்கே தெலுங்குலையுமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, ரொம்பவே மாடர்ன் லுக்கில். ஸோ அது என்னது, நம்ம வந்து சீரியல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அது சீரியல் கிடையாது. அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கான ஷூட் போல். அங்கே எடுத்துக்கிட்ட ஒரு சில குரூப் பிக்சரையுமே அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. Last day shoot of the year short film Telugu அப்படின்ற ஹேஷ்டாக்மே யூஸ் பண்ணியிருக்காங்க. சூன் அவங்களுடைய தெலுங்கு ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆக இருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரமே வரும். ஸோ ஜான்வரி 2025ல back to back Tamil and தெலுங்குல கலக்க இருக்காங்க ஆக்ட்ரஸ் நல்கார் பிரியங்கா. அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.